பெரிய எந்த ஊரு?
நான் திண்டுக்கல்.
திண்டுக்கல்லா?
திண்டுக்கலா நீங்க? நான் சரவணன் அந்த சரவணன் நினச்சி பேசினேன்.
ஆ, அந்த சரவணன் இல்லையா? இது வேற சரவணனா? சரி சரி. ம்.
இது வேற சரவணன்.
ம்.
கீர்த்தி மேட்ச் பண்ண. கீர்த்தி என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல. ம் சரி, ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
சரியா?
ம்.
அக்கா டாட்டா டாட்டாப்பா, பாய். அனைவருக்கும் பாய். கீழே ஒரு லைவ் ஓடும் போல. ஆமாப்பா, லைவ்.
அது யாரு?
இந்த அவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்களா, அதுக்கு சொல்றா சரவணன்.
ஆஹா. ஆமா.
ஆமா, லைவ் ஓடுது. எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான். கீர்த்தி எப்படி பேசுவா இருக்கேன். பிரியா என்ன போடுறீங்க எனக்கு புரியல. தமிழ்ல போடுங்கப்பா. கீர்த்தி நீங்களும் தமிழ்ல போடுங்க. எல்லாரும் இங்கிலீஷ்லயே நீங்களே பேசினா நான் என்ன பண்றது?
கீர்த்தி தமிழ்ல படு கீர்த்தி. ஏன் உங்களுக்கு இங்க தமிழ் படிக்க இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
சந்தோஷா, உங்க பேர் சந்தோஷா?
ம்.
நீ பிரியாகிட்டையும் பேசணும்னு சொல்லு, நான் போறேன் இப்போ.
ம்.
உங்க நேம் என்ன சிஸ்டர்? என்னோட நேமா?
உன்னோட நேம் தான் கேட்பாங்க.
என்னோட நேம் கேக்குறீங்களா வேற யாராவது நேம்?
உன்னோட நேம் தான் கேட்பாங்க. உன் லைவ்ல அடுத்தவங்க நேம்.
பிரியா ஹாய். என்னோட நேம் சாந்தி.
சாந்தி எனக்கு பிடிக்கும் பூந்தி.
ஹலோ பிரியா. கீர்த்தியா வர்றவங்கெல்லாம் ஹலோ பிரியா, ஹாய் பிரியா.
கீர்த்திக்கு எல்லாம் ஃப்ரெண்டு.
பிரியா உங்களுக்கு என்ன என்ன ப்ரோ ப்ராப்ளமா? ஓகே சாந்தி சிஸ்டர் பாய். ஏன் வந்தோடனே பாய் சொல்லிட்டீங்க? ம்
ஏன் பேச மாட்டேங்கிறீங்களா சாந்தி?
பிரியா கூட பேசு சந்தோஷ்.
ம்.
கீர்த்தி அவங்க பேர் சந்தோஷம்னு எப்ப சொன்னாங்க? ஐயோ சாமி.
உனக்கு இங்கிலீஷ் தான் படிக்க தெரிய மாட்டேங்குது. அப்புறம் எப்படி உனக்கு தெரியும் அவன் என்ன பேர் போட்டான்னு எனக்கு?
அடுத்த லைவ் எப்போ?
அடுத்த லைன் எங்களுக்கு.
அடுத்த லைவ் நாளை. நாளைக்கு ஓகேவா? எனக்கு பேசணும்னா சப்போர்ட்டிங்கா இரு கீர்த்தி. கீர்த்தி ஐயோ அக்கா அவளை பாரு. கீர்த்தி ஐயா அக்கா அவளை பாரான். ஐயோ முடியலைங்கடா முடியலைங்கடா. பிரியா சென் போனா என்ன போட்டிருக்கு? சாப் ம். பண்ணாத. நாளைக்கு ஓகே ஓகேப்பா. அவ ஃபன் பண்ணா நீ ஃபீல் பண்ணாத. அது மட்டும் எனக்கு தெரியுது, வேற ஒன்றும் தெரியல. கீர்த்தி லவ் நான் சரிப்பா, எல்லாத்துக்கும் பாய்ப்பா. எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, டயர்ட் ஆயிட்டேன். போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். நாளைக்கு வரேன் மீண்டும். ஓகே, நாளைக்கு வேற வேற நண்பர்களோட சந்திப்போம். சரியா?